நிஜமாலும் அதை அவர் கேட்டதுனால அந்த பல்பு மறுபடியும் இன்னொரு பல்பு வெடிச்சிருக்கு. இந்த ரெண்டாவது மந்திரத்தை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா இப்போ கேளக்கியர் உங்களுக்கு கனெக்ட் ஆகலைன்னு சொல்கிற ஒருத்தங்க கூட அந்த அந்த பீரியடில் சொல்ல மாட்டீங்க. இந்த பாத்திரத்தை இன்னொருத்தருக்கு கொடுத்து இந்த பாத்திரத்தை நீங்கள் வீட்டில் வைங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா பாருங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு இந்த பாத்திரத்தை கொடுக்குறேன், அவரும் நல்லா இருக்கிறார். மூன்று இஸ்லாமிய நண்பர்கள் வந்து பதிவு பண்ணுறாங்க, இதையும் தாண்டி கேளக்கியர் எங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செஞ்சார் அப்படின்னு பண்ணியிருக்காரு. இவர் செஞ்ச சித்து விளையாட்டுக்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். இந்த கேளக்கியர் வழிபாட்டிலேயே நீங்கள் கூகுளில் கேளக்கியர்னு அடிங்க, வீடியோக்கள் வரும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒளிஞ்சு மறைஞ்செல்லாம் கேளக்கியர்கிட்ட கிடையவே கிடையாது. அவர் வந்தால் அப்படி டோரே பட்டார்னு அடிக்கும், பாத்திரங்கள்லாம் சில சிலது கீழே விழுந்திருக்கும், சிலது ஒருத்தருக்குன்னா லைட்டே வெடிச்சிருக்கு. இந்த மாதிரியெல்லாம் இப்படியெல்லாம் நடந்திருக்கு. எனக்கு போடுறப்ப நானே நம்பலை, இப்படி நடந்திருக்க வாய்ப்பே இல்லைங்க அப்படிங்கிறேன். ஐயா சத்தியமாக நடந்துச்சுங்கய்யா அப்படிங்கிறேன். மீண்டும் வேண்டாரு, இந்த மாதிரி ம மறுபடியும் நான் நாளைக்கு மந்திரம் சொல்கிறேன், இதே மாதிரி பல்பு வெடிக்கணும்னு அவர் கேட்டிருக்காரு. நிஜமாலும் அதை அவர் கேட்டதுனால அந்த பல்பு மறுபடியும் இன்னொரு பல்பு வெடிச்சிருக்கு. பார்த்தவங்க எல்லாரும் அப்படியே கத்துறாங்க, சார் அவர் ஒரு மாதிரி பயமுறுத்துற மாதிரி பார்த்தாரு அப்படின்னாங்க. அவர் அப்படி தான் இருக்கிறார். ஆனால் அவர் ரொம்ப அன்பின் சொரூபமானவர். நீங்கள் அவரை பற்றி பயப்படவே வேண்டாம். அவர் என்னன்னா இதை ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. நீங்கள் யூடியூப்பில் இந்த மாதிரி வீடியோக்கள் இருக்குது. அவர் பகிரங்கமாக வந்தார், கேமராவில் தெரிஞ்சிருக்காரு. ஓகேங்களா. ஒரு பையன்கிட்ட யூகேல இருக்கக்கூடிய ஒரு சின்ன பையன்கிட்ட போய் பேசியிருக்கிறாரு. அந்த காலடி சத்தத்தை அவங்க ஃபோன் வச்சு ரெக்கார்ட் பண்ணுறாங்க. நீங்கள் எல்லாரும் இதை மாதிரி கேட்டிருக்கீங்கன்னா எல்லாருமே இந்த மாதிரி அமானுஷ்யமாக ஒரு விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். பட் நீங்கள் வீடியோ ப்ரூஃப் கொடுக்கவே முடியாது எதுக்குமே. கேட்டிருப்போம், இப்படி எங்கள் அப்பா சொன்னாருங்க, தாத்தா சொன்னாருங்கன்னு தான் இப்படி தான் கேட்டிருப்பீங்களே ஒழிய நீங்கள் கண்ணார பார்த்துருக்கீங்களான்னு கேட்டால் இல்லை. பட் கேளக்கியருக்கு இந்த ரெக்கார்டு இருக்குது, பார்த்துருக்காங்க, அந்த சவுண்டை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க, அதை யூடியூப்பில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு குழந்தை அவங்க அம்மா டெய்லியும் மந்திரம் சொல்கிற அதே ஏரியாவையே பார்த்துக்கிட்டே இருக்குது. என்ன இங்கே பார்த்துக்கிட்டே இருக்க, பார்த்துட்டும் ம் ம் குழந்தைங்க அவங்களுக்கே உரிய அந்த ஊ ஊன் மட்டும் ஊ கொட்டிகிட்டே இருக்காங்க. இவங்க அம்மா ரெக்கார்ட் பண்ணுறாங்க, அந்த பக்கம் இந்த பொண்ணு ஊ கொட்டுனா அந்த பக்கம் ஒரு சவுண்டு, இப்படியே இந்த ரெண்டு சவுண்டு மாறி மாறி வந்துட்டு இருக்கிறப்ப ரெக்கார்ட் பண்ணி எனக்கு அனுப்புகிறாங்க. இதை என் சேனலில் நானே போட்டிருக்கேன். அப் இதுதான் ஆச்சரியங்கிறது. ஒருத்தங்க ரெக்கார்டு பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா அந்த சக்தி அதே இடத்துல இருக்குதுன்னா இதுதான் தைரியம். சித்து விளையாட்டுக்களில் நான் அந்த ஒளிஞ்சு மறைஞ்சு அவங்க கேள்விப்பட்டாங்க, இவங்க நீங்கள் கேள்விப்படுவீங்க, உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இதே வாசனையை நீங்கள் நுகர்வீங்க. உங்களுக்கு சந்தனம் வேணும், என்ன வாசனைன்னு மட்டும் நீங்கள் கேட்டால் அந்த வாசனையோட நறுமணத்தோடய உங்கள்கிட்ட வருவார். நீங்கள் கேட்குறத கொடுக்குறாரு. அதுதான் இவர்கிட்ட இருக்கிற சித்து விளையாட்டுகளை. ஆச்சரியப்பட்டு போவீங்க.
நான் இவர் பேரை கேளக்கியர்னு கேள்விப்பட்ட உடனேயுமே ஆயிரத்தி எட்டு சித்தர்கள், நூற்றி எட்டு சித்தர்கள், சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய சித்தர்கள், இந்த எல்லா பேரையும் புரட்டி பார்த்துட்டேன். கேளக்கியருங்கிற பேரே இல்லை. அதனால தான் இவருக்கு நம்ம வேற பேர் வைக்கலாம், எனக்கு murugan பிடிக்கும், அதனால நான் murugan பேரில் ஏதாவது ஒன்று வச்சிடலான்னு சொல்லிட்டு ஐயாட்ட ஒரு நாலு பேர் ரெடி பண்ணிட்டு ஐயாட்ட கேட்கலான்னு போகிறப்ப தான் ஐயா சொல்லிட்டார், இல்லை நீங்கள் கேளக்கியருங்கிற பேரே வைங்க அப்படின்னார். சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டேன். என்னுடைய கோவிலில் இந்த கேளக்கியருங்கிறதுக்கும் கீழே ஒரு வாசகம் எழுத போகிறேன். அந்த வாசகம்தான் இந்த கேளக்கியருக்கான பேருக்கான அர்த்தமே அங்கே தான் இருக்குது. ஆக்சுவலி அவர் என்கிட்ட ரெண்டு மந்திரம் கொடுத்தாரு. ஒரு மந்திரம் தான் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கேன். இன்னொரு மந்திரம் கோயில் கட்டிட்டு அதன் பிறகு நான் பெரிய ஃப்ளெக்ஸாகவே வைக்க போகிறேன். அது அந்த ரெண்டாவது மந்திரத்தை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா இப்போ கேளக்கியர் உங்களுக்கு கனெக்ட் ஆகலைன்னு சொல்கிற ஒருத்தங்க கூட அந்த அந்த பீரியடில் சொல்ல மாட்டீங்க. நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே கேளக்கியர் கனெக்ட் ஆவார். அதுக்கு நான் நூறு சதவீதம் கேரண்டி கொடுக்குறேன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக சித்தர்கள் இருக்காங்க. எதன் அடிப்படையில் இது இங்கே வகுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆறான்னு ஒன்று இருக்குது. இந்த ஆறா கூட எந்த சித்தருடைய ஆறா கனெக்ட் ஆகுதோ அதுதான் உங்களுக்குரிய உங்கள் நட்சத்திற்குரிய சித்தர்கள்னு நம்ம முன்னோர்கள் வகுத்து கொடுத்துருக்காங்க. பெரும்பாலும் நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா முருகர் வழிபாடு இன்னைக்கு ஏகமாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் முருகருக்கு மட்டும் இவ்வளோ ஒரு பக்தர்கள் கூட்டம்? எல்லாரும் தான் கடவுளர்கள், அதில் என்ன முருகருக்கு மட்டும் இவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னா, எந்த கடவுள்களின் ஆறா உங்கள் எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்குதோ அவர் தான் உச்சத்தில் இருப்பார். இப்படி இருக்கக்கூடியவர் தான் முருகர். இந்த கேளக்கியர் சித்தருமே இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுடைய ஆறாவது மொத்த கூடையும் இவர் கனெக்ட் ஆகிறங்காட்டி தான் இவர் குறிப்பிட்ட நட்சத்திரத்திற்குன்னு இல்லை. என்னை எடுத்துக்கோங்க, நான் கடகராசி பூச நட்சத்திரம். நான் இதை முத முதல்ல பரிந்துரை பண்ண அந்த நண்பர் வந்து சிம்ம ராசி மக நட்சத்திரம், என் மனைவி சித்திரை நட்சத்திரம். இப்படி எல்லா நட்சத்திரக்காரங்களோடையும் அவர் கனெக்ட் ஆகிறார். அதனால இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் இவரை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இவருக்கு என்று விதி விலக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் யாரு கூப்பிட்டாலும் உங்களோட நிச்சயமாக அவர் கனெக்ட் ஆவார். நான் என்னுடைய மக்களுக்கு வந்து எங்கள் கோவிலிருந்து அக்ஷய பாத்திரம்னு ஒன்று கொடுக்குறேன். இந்த அக்ஷய பாத்திரம்னு ஏன் இதுக்கு பேர் வச்சோம் அப்படின்னா, என் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை செஞ்சார். ஒரு கோவிலுக்கு வந்து நவதானியங்கள் கேட்டாங்க. நான் பேக் பண்ணி கொடுக்கணும், இந்த வேலையை தான் நான் செய்யணும். அதனால நவதானியங்கள் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துலேயும் போட்டு பேக் பண்ணிட்டு இருக்கேன். நான் கடையிலேருந்து ஒரு குவான்டிட்டி வாங்கிட்டு வந்திருப்பேன் இல்லையா, மூணு கோவிலுக்கும் பேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த கவரில் இருக்கிற தானியங்களை பார்க்குறேன். அந்த தானியம் அப்படியே இருக்குது. எனக்கு எனக்கு ஆச்சரியம், என்ன இது குறையவே இல்லை அப்படின்னு. இப்போ நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா, நான் மளிகை கடையில் வாங்கிட்டு வந்த குவான்டிட்டியும் மூணு கோவிலுக்கும் பிரித்து கொடுத்ததோட வெயிட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன், இங்கே மூணு கிலோ இருக்குது.
இது இல்லாமல் நான் என்ன குவான்டிட்டி வாங்கிட்டு வந்தேனோ அந்த குவான்டிட்டி அப்படியே இருக்குது. இதனால தான் மக்களுக்கு நான் அக்ஷய பாத்திரனே ஒன்று கொடுக்குறேன். இதோட அற்ப ரெண்டாவது, இந்த பேர் வைக்கிறதுக்கு முன்னாடியும் இதில் யாருக்காவது எனக்கு அற்புதம் நடக்குது, எல்லாமே அப்படிதான். ஏன் நான் நல்லா இருக்கேன், எனக்கு அற்புதம் நடக்குது, இதை இன்னொருத்தங்களுக்கு நான் கொடுத்தா அவங்களுக்கும் நடக்கணும். அப்போ தான் இது உண்மை. இல்லைன்னா இதை நான் மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பாத்திரத்தை இன்னொருத்தருக்கு கொடுத்து இந்த பாத்திரத்தை நீங்கள் வீட்டில் வைங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா பாருங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு இந்த பாத்திரத்தை கொடுக்குறேன், அவரும் நல்லா இருக்கிறார். இப்போ தான் எனக்கு புரியுது, இந்த kelakkiyar siddhar எல்லார் வீடுகளிலுமே அற்புதங்களை செய்கிறார். இப்போ உங்கள் வீட்டில் வந்து ஒரு துர்சக்தி இருக்குதுன்னா, நான் முத முதல்ல அந்த பாத்திரம் கொடுத்தேன் இல்லையா, அவங்க வீட்டில் இந்த மாதிரி துர்சக்தி இருந்து அந்த துர்சக்தி அவங்க வீட்டை விட்டு போயிருக்கு. நைட்டு கனவுல இந்த மாதிரி என்னை நீ விரட்டிட்டல அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கு. அவங்க அடுத்தல எனக்கு கமெண்ட் பண்ணுறாங்க, சார் இந்த மாதிரி ரிசீவ் ஆன உடனே எங்களுக்கு இந்த மாதிரி கனவு வந்துச்சு, நல்லதா அப்படின்னு கேட்டார். நல்லது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேளக்கியருடைய அற்புதமே, உங்கள் வீட்டில் என்ன பில்லி சூனியம் இருந்தாலும் சரி, பேட் வைப்ரேஷன் என்ன இருந்தாலும் சரி, காலையில் இவர் மந்திரம் ஒழிச்சிட்டா அது எல்லாமே ஒளிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதனால் மந்திரத்தை ஒழிக்க விடுங்க, பேட் வைப்ரேஷன் தானாக ஒளிஞ்சிரும். இவருக்குன்னு வழிபடக்கூடிய ஏதாவது பொருட்கள், இவரை ஈர்க்கக்கூடிய பொருள் ஏதாவது இருக்குன்னு கேட்டிங்கன்னா அது சந்தனம் தான். அது என்னுடைய மக்களுக்கு, என்னை சந்திக்கக்கூடிய வர மக்களுக்கு எல்லாருக்கும் நான் அது கொடுக்குறேன். ஏன்னா இவர் ரெண்டு விஷயம் எனக்கு கொடுத்தாரு. என்னன்னா அந்த சுருட்டு வாசனை கொடுத்தாரு. நான் ஒரு சுருட்டு ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து என் வீட்டில் வச்சுருக்கேன். இதை எல்லாருக்கும் கொடுக்க முடியாதுங்கிறங்காட்டி சந்தனம் அடுத்து எனக்கு சந்தன மனம் கொடுத்தாரு. அடுத்து நான் சந்தன மனம் வச்சுருக்கேன். இந்த சந்தனத்தை நான் பிள்ளையார் மாதிரி பிடிச்சே வச்சுருக்கேன். வச்சு அதற்கு வந்து அஷ்டகந்தா போட்டு நான் பூஜை புனஸ்காரம் எல்லாமே பண்ணுறேன். பண்ணிவிட்டு இப்போ என்னன்னா, நான் என் வீட்டிலேருந்து இப்போ இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். இந்த இடத்துக்கு இருந்தாலும் அதனுடைய நறுமணம் எனக்கு இங்கே அடிக்கும். இதுதான் அந்த வைப்ரேஷனை. அவர் என்ன பண்ணுறாருன்னா, நான் ஒன்று என் கையால் பிடிச்சி வச்சேன் இல்லையா, அதை யாருக்கு கொடுத்தாலும் இந்த என் கையிலேருந்து போகிற நறுமணம் அவங்க என்ன இடத்துக்கு போனாலும் அவங்களோட அந்த வாசனை பின்தொடர்ந்தே வரும். இது நான் நடக்குதான்னு சொல்லி இதையும் செக் பண்ணி பார்க்குறேன். நமக்கு மட்டும் இப்படி இருக்குது, இது இன்னொருத்தவங்களுக்கு இப்படி நடக்குதா அப்படின்னு பார்க்குறேன். அந்த பொருள் வாங்கின எல்லாரும் சொல்கிறாங்க, ஆமாம் சார், நான் ஆஃபீஸில் இருந்தாலும் இந்த வாசனை என்னை பின்தொடர்ந்து வருது. ஸோ நீங்கள் சந்தனம் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். ஒரு மண் விளக்கு சின்னதாக வாங்கி அதில் நெய் ஊற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். கேளக்கியர் எந்த மதத்துக்கும் உட்பட்டவர் இல்லை. ஆரம்பத்தில் எனக்குமே அந்த சந்தேகம் இருந்துச்சு. ஒரு இஸ்லாமிய நண்பர் என்னை கேட்டார், சார் நாங்கள் இந்த மாதிரி வழிபாடு பண்ணலாமான்னு கேட்டேன். எனக்கு தெரியாது, நீங்கள் பண்ணுங்கள், உங்களோட கனெக்ட் ஆனார்னா அது உங்களுடைய ஆறா அப்படின்னு நான் சொன்னேன். அவர் முயற்சி பண்ணார். முயற்சி பண்ணிட்டு, சார் சத்தியமாக நான் கேட்டதை அவர் கொடுத்தாரு சார், எனக்கு நடந்துச்சு அப்படிங்கிறாரு. அப்புறம் நான் இதை வெளியே சொல்லலாமான்னு நினைக்கும் போது, சரி வேணாம், இது வேண்டாம், நம்ம நம்மளோடய வச்சுக்குவோம் அப்படின்னு நான் இருந்துட்டேன். என்னுடைய ஒரு வீடியோவில் ஒரு கிறிஸ்தவ சகோதரி வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, அவங்களுக்கு ரெண்டு பிரச்சனை பிரதானமாக இருந்துச்சு. ஒன்று, அவங்க ஹஸ்பண்டுக்கு வேலை கிடைக்கல. இன்னொன்று, அவங்களுக்கு குழந்தை இல்லை.
இந்த மந்திரத்தை சொல்லி ஒரு பத்து நாளுக்குள்ளேயே அவங்க ஹஸ்பண்டுக்கு வேலை கிடச்சிருச்சு. இருபத்தி ரெண்டாவது நாள் அவங்க கரு தரிச்சிட்டாங்க. அவங்க என்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லும்போது நாற்பத்தி ரெண்டாவது நாள், சார் நான் நாற்பத்தி ரெண்டு நாள் வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு கரு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டாங்க. ஃபேஸ்புக்கில் அந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிட்டாங்க. நான் அந்த கமெண்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை போஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு மாற்று மதத்தினர் கிறிஸ்தவ சகோதரிக்கு இப்படி நடந்திருக்கு அப்படின்னு அதை போஸ்ட் பண்ணுறேன். அந்த போஸ்ட்டுக்கு கீழே மூன்று இஸ்லாமிய நண்பர்கள் வந்து பதிவு பண்ணுறாங்க, இதையும் தாண்டி கேளக்கியர் எங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செஞ்சார் அப்படின்னு பண்ணியிருக்காரு. அப்போ தான் நான் உணர்ந்தேன், ஏன்னா எந்த கடவுளுமே எந்த மதத்தையும் சார்ந்தவர்கள் அல்ல. அவங்க இந்த உலகத்தை படைச்சதை தவிர வேற எந்த மதத்தையும் அவங்க படைக்கலை. அதனால் இந்த மதம் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு மட்டும்தான், சித்தர்களுக்கு கிடையாது, எந்த கடவுளர்களுக்கும் கிடையாது. உலகத்தில் இருக்கிற அத்தனை மதத்தினரும் நீங்கள் கேளக்கியரை கூப்பிடலாம். அவர் உங்களுக்கு இவர் இவர் யார், இவர் கடவுளா அப்படின்னு கேட்டால் இவர் கடவுள் இல்லை, உங்களை கடவுளிடம் சேர்க்கக்கூடிய ஒரு மீடியேட்டர்னு வச்சு உங்களுக்கும் கடவுளுக்கும் இடைப்பட்ட ஒரு நபர். ஏன்னா இப்போ நான் எந்த கடவுளை தேர்வு பண்ணணும்னு எனக்கு தெரியாது, அந்த கடவுளை எப்படி வழிபாடு பண்ணணும்னு எனக்கு தெரியாது, அந்த கடவுள் எந்த நேரத்தில் இங்கே வருவார் அதுவும் எனக்கு தெரியாது, இந்த கடவுளை பற்றி எதுவுமே எனக்கு தெரியாதங்காட்டி இப்போ இந்த சித்தர் வழிபாடை நீங்கள் செய்கிறப்ப உங்களுடைய எல்லா வேண்டுதல்களையும் இவர் கடவுளிடம் கொண்டு செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாலமாக இருக்கிறார். அதனால நீங்கள் கேளக்கியர் கடவுள், திரும்ப கடவுள் கேளக்கியர் நீங்கள், உங்களுடைய எல்லா வேண்டுதல்களும் இப்படியே நிறைவேற்றப்படும். அவர்கிட்ட பல மடங்கு சக்தி இருக்கிறங்காட்டி உங்களுடைய வேண்டுதல்களை அவர் கொண்டு போய் எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொண்டு வரார். இந்த வேலையை அவர் செய்கிறார். அதனால உங்களுடைய எல்லா வேண்டுதலும் சீக்கிரமாக நிறைவேறுது. இந்த வேலையை நாம் செஞ்சோம் அப்படின்னா பத்து வருஷம் ஆகும். அவர் செஞ்சார்னா பத்து நாளுக்குள்ளே செஞ்சிடறார். இதுதான் நமக்கும் அவருக்கு இருக்கிற வித்தியாசம். எல்லா மதத்தினரும் kelakkiyar siddhar வழிபாடு பண்ணலாம் நூறு சதவீதம்.